ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக கம்மங்கூழ் தான் செய்ய போகிறோம். ஸோ இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு எடுக்கணும். அதுதான் அதில் வந்து ப்ராசஸ், மற்றபடி ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இந்த கம்மங்கூழ் செய்கிறதுக்கு முதல்ல வந்து சுடுதண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு சுடுதண்ணி வந்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் இது வந்து இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துடுறேன். இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த சூடான தண்ணியில் நம்ம வந்து கம்பு வந்து சேர்க்க போகிறோம். கம்பு வந்து மாவாக சேர்க்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த கம்பை வந்து ஊற வச்சுட்டு அது வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஃபேனுக்கு கீழே ஒரு டவல் போட்டுக்கோங்க. டவல் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ட்ரையாக விட்டுடுங்க. ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது, ஈரப்பதம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச கம்பு மாவை நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க சுடு தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கட்டிகள் இல்லாமல் கரைக்கிறதுக்கு ஒரு விஸ்க் வச்சு கரைச்சிக்கோங்க. கட்டி விழுகாமல் நல்லா வந்து கரைச்சிரும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இட்லி பானையில் தான் செய்கிறேன். இது வந்து நல்லா வந்து வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து இட்லி பானையில் வச்சுட்டேன். நம்ம சேர்த்துருக்கும் பொழுது தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கம்பு வந்து வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. ஒரு ஏழு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிங்கன்னா கம்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து நல்லா வெந்து தண்ணி வந்து வற்றி வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கம்பு வந்து வேகணும். இன்னும் கொஞ்சம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வைங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம இதை கலந்து விட்டுடலாம். மூடி வச்சு அப்படியே விட்டுடாதீங்க, இடையிடையில கலந்து விடுங்க. இல்லாட்டி ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா அடி பிடிச்சிரும். ஸோ இடையிடையில இது போல் கலந்து விடுங்க. நீங்கள் விஸ்கு வச்சு கலந்தாலே வந்து கரெக்டாக ஈவனாக நல்லா கலந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் தண்ணியெலாம் வற்றி நல்லா வந்து கெட்டியாகிருக்கு. இப்போ இது போல் நீங்கள் ஒரு கம்பு எடுத்து இது போல் கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து வெந்து வந்திருக்குதா இல்லையாங்கிறது தெரியும். கம்பு வந்து எப்படி வெந்துருச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு தெரியலைன்னா கம்பு பார்த்திங்கன்னா சாப்பாடு போல் நல்லா வந்து வெடித்து வந்திருக்கும் வெந்திருந்தால். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சுடு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள் தனியாக, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து இது போல் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மறுபடியும் வேக வைங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் வேக வைங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. மூடி வச்சு வேக வைக்கும் பொழுதெல்லாம் இடையிடையில நீங்கள் கலந்து விட்டுக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ வந்து கம்பு வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கம்பு வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடுங்க. ரொம்ப ஆறிடக்கூடாது, சூடு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறும் பொழுது இன்னும் நல்லா நமக்கு வந்து திக்காயிடும். இன்னும் நல்லா ஆற விட்டுடுங்க. முழுமையாக ஆறிடுச்சுன்னா இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காயிடும். நல்லா தயிர் போல் வந்து நல்லா கெட்டியாயிடும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஆற வைக்கும் பொழுதே நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு கம்மஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஓரமாக வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து சூடாக இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நான் வந்து கம்மஞ்சோறு ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கம்மஞ்சோறு ரெடி பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ இப்போ வந்து நான் தேவையான அளவு கம்மஞ்சோறு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வந்து புளிப்பான மோராக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து தயிர் தான் சேர்க்குறேன். சூடான கம்மஞ்சோறில் நம்ம வந்து தயிர் சேர்த்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் லைட்டாக புளிப்பான மோர் சேர்த்து நீங்கள் கம்மஞ்சோறு ரெடி பண்ணி கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து தயிர் சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ நல்லா வந்து விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கம்மஞ்சோறும் தயிரும் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இருந்தால் கூட விஸ்கு வச்சு கரைக்கும் பொழுது நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதில் இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்க போகிறேன் நான். நீங்கள் வந்து மோர் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம நம்ம வந்து முழுமையாக மோரே சேர்த்துக்கலாம். மோர் தான் வந்து நிறைய பேர் சேர்ப்பாங்க. நம்ம வந்து தயிரில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி போல் இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கம்மன் சோறுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரளவு திக்காக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ தான் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பொடியாக கட் பண்ணால் ஆனியன் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக நான் வந்து மோர் மிளகாய் மாங்காய் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சூடாகவே செஞ்சு சாப்பிட்லாம். அதை ஆற வச்சு தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. சூடாக இருக்கும் போதே நம்ம சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போலவே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு இது சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியும் கூட. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.